எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். மீண்டும் அதானி குழுமத்துக்கு எதிராக பல்வேறு அரசியல் ரீதியிலான சர்ச்சைகளும் வெடிச்சிருக்குங்க. இந்த முறையும் அதை கொளுத்தி போட்டிருப்பது ஹிண்டன்பர்க் நிறுவனம். அதே நேரத்துல இதுல செபிக்கும் தொடர்பு இருக்கா? ஏன்னா செபியை நோக்கியும் அடுத்த வெடிகுண்ட அரசியல் வெடிகுண்டை வீசி இருக்கு அது ஹிண்டன்பர்க் நிறுவனம். இன்னொரு பக்கம் இதை கடுமையாக மறுக்கிறாங்க. ஆனாலும் மோடி என்ன சொல்கிறார், பாஜக என்ன சொல்ல போகிறது அப்படின்னும் எதிர்கட்சிகள் அந்த பக்கமும் கேள்விகளை திருப்பி விடுறாங்க. ஒரு பரபரப்பு பற்றி கொண்டிருக்குங்க. என்னதான் நடந்து கொண்டிருக்கு இந்த விவகாரத்துல? இன்னொரு பக்கம் மோடியை மிரட்டும் தேஜஸ்வி கையில் இருக்கக்கூடிய மூன்று அஸ்திரங்கள், இதனால நெருக்கடியில் நிதிஷ், என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த பரபரப்பான அரசியல் பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதானி குழும சர்ச்சைகள், செபி தலைவருக்கும் தொடர்பா? ஹிண்டன்பர்க் வீசிய அடுத்த அரசியல் வெடி. திரு அதானி குழுமம் தன்னுடைய பங்குகளை அதீதமான வகையில உயர்த்தி காட்டி கடன் பெறுதல், வரி ஏய்ப்பு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள்ல ஈடுபட்டிருப்பதாக கடந்த ஆண்டு ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய அளவுல சர்ச்சை வெடிகளை பற்ற வைத்ததுங்க. உடனடியாக அப்பொழுதே அதானி குழுமத்துடைய பங்குகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல சரிந்தது. இன்னொரு பக்கம் இதை கடுமையாக அவங்க மறுத்தாங்க. அந்த நேரத்துல தான் இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்து வந்த உச்ச நீதிமன்றமோ அதானி குழுமத்தின் மீதான இந்த குற்றச்சாட்டை இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியமே செபியே விசாரிக்கும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. இதை ஒட்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து அதானி குழுமத்துடைய சுமார் பதிமூணு வெளிநாட்டு நிறுவனங்கள் மீதான புகார்கள் குறித்து விரிவாக செபியும் விசாரித்து வந்ததுங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தற்போது செபியுடைய தலைவர் மீது அடுத்த அரசியல் வெடியும் பற்ற வைத்திருக்கு ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம். என்ன அப்படின்னா, நிதி முறைகேட்டுக்காக அதானி குழுமம் பயன்படுத்திய அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபியுடைய தலைவரான மாதவி புட்ச் அவர்கள் மற்றும் அவங்களுடைய கணவரான திரு தவல் புட்ச் ஆகியோர் அதானி குழுமத்துடைய திரு கௌதம் அதானியுடைய சகோதரரான திரு வினோத் அதானி அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய மொரீஷியஸ், பெர்முடா நிறுவனங்கள்ல மறைமுகமாக பங்குகள் வைத்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு பகீர் குற்றச்சாட்டை கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டிருக்குங்க. இதுல செபி தலைவரும் அவங்களுடைய கணவரும் செய்யப்பட்ட அந்த முதலீடுகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே செய்யப்பட்டிருக்கு. அப்ப மாதவிபுரி புட்ச் அவர்கள் முழு நேர ஊழியராகவும் இல்லைங்க செபியில. அதே நேரத்துல முக்கியமா அவங்க சொன்ன அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தை அப்படியே வாசிக்கிறேன். செபி தலைவர் பதவியை ஏற்ற இரண்டு வாரங்கள்ல தன்னுடைய பெயரிலான அந்த பங்குகளை தன்னுடைய கணவர் பெயருக்கு மாதவிபுரி புட்ச் அவர்கள் மாற்றிட்டாங்க. இதுல அவங்க பங்குகள் வைத்திருந்த அதே நிறுவனத்துல திரு கௌதம் அதானியுடைய சகோதரரான திரு வினோத் அதானி அவருமே முதலீடுகள் செய்திருக்காருங்க. மேலும் இதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாங்க. மாதவிபுரி புட்ச் அவங்களுடைய கணவர் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூன் அஞ்சுல சிங்கப்பூர்ல ஐபிஇ பிளஸ் ஃபண்ட் அப்படிங்கிற நிறுவனத்துல கணக்கு தொடங்கினாங்க. இந்த ஐபிஇ ஃபண்ட் அப்படிங்கிறது வினோத் அதானியால தொடங்கப்பட்ட சிறிய மொரீஷியஸ் நிறுவனம். அதாவது மின் சாதனங்களுடைய விலையை அதிகமாக எழுதி அதுல ஈட்டிய வருமானத்தை இந்திய சந்தைகள்ல முதலீடு செய்ய இந்த நிறுவனத்தை வினோத் அதானி பயன்படுத்தியிருக்காரு. இந்த தொடர்புகளால தான் அதானி குழுமத்துடைய மொரீசியஸ் மற்றும் வெளிநாட்டு போலி நிறுவனங்கள் மீதான விசாரணைகள் குறித்து செபி ஆர்வம் காட்டவில்லை அப்படின்னு ஒரு முக்கியமான பரபரப்பை பற்ற வைத்திருக்கு ஹிண்டன்பர்க் நிறுவனம்ங்க. உடனடியாக செபியுடைய தலைவர் மாதவி புட்ச் மற்றும் அவங்களுடைய கணவர் இதை கராரா மறுத்திருக்காங்க. அடிப்படை ஆதாரமற்ற முழுக்க முழுக்க பொய் செய்தி இது. மேலும் அவங்க சொன்னது, கடந்த சில ஆண்டுகளாக தேவையான அனைத்து தகவல்களையும் செபியிடம் நாங்க வந்துட்டு ஒப்படைச்சிருக்கோம். நாங்க தனிநபர்களாக இருந்த காலம் தொடர்பான அனைத்து நிதி ஆவணங்களையும் எந்த விசாரணை அமைப்பாவது கேட்டால் அதை வந்து நாங்க கொடுக்கறதுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. எங்களுடைய வாழ்க்கையும் நிதி நிலைமையும் உள்ளிட்ட எல்லாமே ஒரு ஓப்பன் புக்குங்க அப்படின்னு மறுத்திருக்காங்க ஹிண்டன்பர்க் அறிக்கையை. மேலும் ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கு எதிராக செபி நடவடிக்கை எடுத்தது, நோட்டீஸும் கொடுத்தது. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் அந்த நிறுவனம் எங்களுடைய நற்பெயரை கெடுக்கக்கூடிய வகையில இப்படியான விஷயங்களை பரப்புகிறது. இது துரதிருஷ்டவசமானது, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு கடுமையாக தங்களுடைய பதிலடியும் கொடுத்திருக்காங்க மாதவி மற்றும் அவங்களுடைய கணவருங்க. அடுத்து அதானி குழுமமோ இந்த அறிக்கையை கடுமையாக மறுத்திருக்காங்க. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சமீபத்திய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது உள்நோக்கம் கொண்டவை, முழுக்க முழுக்க பொய்யானவை. பொது வெளியில இருக்கக்கூடிய தகவல்களை தங்களுடைய தனிப்பட்ட ஆதாயத்துக்காக அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டால தள்ளுபடி செய்யப்பட்ட அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை மறுசுழற்சி செய்து கூறியுள்ள அந்த குற்றச்சாட்டுகளை நாங்க முழுமையாக நிராகரிக்கிறோம். எங்களுடைய வெளிநாட்டு மூலதன கட்டமைப்புகள் முழுக்க முழுக்க வெளிப்படையானவை அப்படின்னும் ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்து காட்டமாகவே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு அதானி குழுமங்க. இப்படி பரபரப்பு பல்ஸ் எகிரி கொண்டிருந்த நேரத்துல மாதவி மற்றும் அவங்களுடைய கணவர் மறுபடியும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, மறுப்பறிக்கை. அதுல முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா அப்படியே வாசிக்கிறேன். நாங்கள் ஐஐஎஃப்எல் வெல்த் மேனேஜ்மெண்ட்டுக்கு சொந்தமான நிறுவனத்துல ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டுல முதலீடு செய்தோம். அதாவது நான் மாதவி அவங்க சொல்றாங்க, செபியுடைய முழு நேர உறுப்பினராக சேருவதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதலீடு செய்தோம். சிங்கப்பூரை சேர்ந்த தனிநபர்கள் என்ற அடிப்படையில் தான் எங்களுடைய முதலீடுகள் அமைந்தது. தவல் புச்சியுடைய சிறுவயது நண்பர் அனில் அகுஜாவின் அறிவுரையின் பேரில் இரண்டு நிறுவனங்கள்ல முதலீடு செய்ய முடிவு செய்தோம். எந்த காலகட்டத்திலும் அந்த நிறுவனம் அதானி குழுமத்துக்கு சொந்தமான எந்த பங்குகளிலோ கடன் பத்திரங்களிலோ முதலீடு செய்ததில்லை அப்படின்னு ஒரு ஒரு விரிவான மறுப்பறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதையும் மறுபடியும் கையில் எடுத்திருக்கு ஹிண்டன்பர்க் நிறுவனங்க. அவங்க தங்களுடைய எக்ஸ் பக்கத்துல இவங்க மாதவி போட்ட அந்த பதில் மறுப்பிலேயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. ஸோ அது நல்லா ஆய்வு செய்து பார்த்தாலே அவங்க வந்து வசமாக லாக் ஆகுவாங்க அப்படிங்கிற ரீதியில விரிவாக மறுபடியும் கேள்விகளை எழுப்பியிருக்கு ஹிண்டன்பர்க் நிறுவனம். அதானி குழுமத்தை சுற்றி அலையடிக்கின்ற சர்ச்சைகள், முட்டு கொடுக்கும் மோடி, எதிர்க்கட்சிகளின் விமர்சனம். செபி தலைவர் மீது சார்ஜ் வைக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் நிறுவனம் இந்த அறிக்கையை கையில் எடுத்த காங்கிரசுடைய பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு ஜெயராம் ரமேஷ், அதானியுடைய ஊழல் குறித்து செபி விசாரிக்கிறதுல ரொம்பவே தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கு அப்படின்னு நீண்ட காலமாகவே ஒரு டாக் இருக்கு. அதானியுடைய முறைகேடு நிறுவனங்கள்ல மாதவி புட்ச் பங்கு வைத்திருப்பதாக ஹிண்டன்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கட்டுரை அதிர்ச்சி கொடுக்குதுங்க. சோ அதானி மீதான செபி விசாரணையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான முரண்பாடுகளையும் களைய மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மேலும் அதானியுடைய மெகா ஊழல் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரித்தால் மட்டுமே இந்த விவகாரத்துல அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களா என்பது தெரிய வரும் அப்படின்னு விரிவாகவே பேசியிருக்காரு திரு ஜெயராம் ரமேஷ். அது மட்டும் இல்லைங்க, அடுத்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எக்ஸ் வலைதளத்துல பார்த்தோம்னா, ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும் அப்படின்னு முதல்ல சொல்லப்பட்டிருந்த நேரத்துல ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியே திடீர்னு கூட்டத்தொடர் முடிஞ்சது, இப்பதான் அதனுடைய பின்னணியே தெரிய வந்தது அப்படின்னு சர்க்காசம் ஸ்டைல்ல ஒரு பதிவையும் போட்டிருக்காரு ஜெயராம் ரமேஷ்ங்க. அடுத்து நாடாளுமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவர் காங்கிரஸ் எம்பியான திரு ராகுல் காந்தி நடுவரே இந்த விவகாரத்துல சமரசம் ஆகிட்டாரு, அதனால செபி தலைவர் உடனடியாக ராஜினாமா செய்யணும் அப்படின்னும் அவர் பதிவு செஞ்சிருக்காருங்க. மேலும் சிறு சில்லறை முதலீட்டாளர்களுடைய முதலீட்டை பாதுகாக்கும் பொறுப்புல ஒப்படைக்கப்பட்ட பத்திர கட்டுப்பாட்டாளரான செபியின் நேர்மை அதன் தலைவர் மீதான குற்றச்சாட்டுகளால கடுமையாக சமரசம் செய்யப்பட்டிருக்குங்க. நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நேர்மையான முதலீட்டாளர்கள் அரசாங்கத்துக்கிட்ட தங்களுடைய அழுத்தமான கேள்விகளையும் கேட்ட வண்ணம் இருக்காங்க. நாங்க கேட்கிறோம், முதலீட்டாளர்கள் கஷ்டப்பட்டு ஈட்டிய அந்த பணத்தை இழந்தால் அதற்கு யாருங்க பொறுப்பேற்பது? பிரதமர் மோடி பொறுப்பேற்பாரா அல்லது செபி தலைவரா இல்ல கௌதம் அதானியா? புதுசா அதுவும் மிக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிற நிலையில உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து மீண்டும் இதை விசாரணைக்கு எடுத்துப்பாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகளையும் அடுக்கியிருக்காரு திரு ராகுல் காந்திங்க. இதுலதான் முக்கியமா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு ஏன் பிரதமர் திரு மோடி ரொம்பவே பயப்படுறாரு, அதன் மூலமா என்ன தெரிய வரும் அப்படிங்கிறது இப்பவே வந்து தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க அப்படின்னும் கூடுதல் காட்டமான கண்டனங்களையும் பதிவு செய்யறாரு ராகுல் காந்திங்க. இந்த விவகாரங்கள் இப்ப மறுபடியும் தீயாக கொழுந்து விட்டு எரிய இன்றைக்கு வாரத்துடைய முதல் தினம் திங்கட்கிழமை காலையிலேயே அந்த பங்குகள் எல்லாமே சரிவை காண தொடங்கிருச்சுங்க. முக்கியமா ஹிண்டன்பர்க் அறிக்கை தாக்கம் சார்பாக அதானி குழுமத்துடைய பங்குகள் சுமார் ஐந்து பர்சன்ட் அளவுல மிகப்பெரிய அளவுல சரிவையும் சந்திச்சது. இதை தான் தற்போது பாஜகவினரும் கையில் எடுத்து எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக இப்ப தீவிரமான அஸ்திரங்களை ஏவ தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக பாஜகவுடைய தலைவரான திரு ரவிசங்கர் பிரசாத் இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க சதி நடக்கிறது அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காருங்க.
இன்னொரு பக்கம் ராகுல் காந்திக்கு எதிரான அட்டாக்கையும் எம்பி கங்கனா ரணாவத் அவர்கள் முன் வச்சிருக்காங்க. ராகுல் காந்தி மிகவும் ஆபத்தான மனிதர், அவரால் பிரதமராக முடியாவிட்டால் இந்த தேசத்தை அழித்து விடலாம் என்பதே அவருடைய செயல் திட்டமா இருக்கு. நம்முடைய பங்கு சந்தையை குறிவைத்து வெளியிடப்பட்ட ஹிண்டன்பர்க் அறிக்கையை ராகுல் காந்தி ஆதரவுடன் வெளியானது என்பது நேற்றிரவே உறுதியானது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அப்புறம் இந்த தேசத்துடைய பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் சீர்குலைக்க ராகுல் காந்தி எல்லா முயற்சிகளையும் செஞ்சிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி அவர்களே, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் எதிர்க்கட்சியில் அமர தயாராகுங்கள். நாட்டு மக்கள் உங்களை ஒருபோதும் பிரதமராக்க மாட்டார்கள். நீங்கள் ஒரு அவமானம் அப்படின்லாம் கடுமையாக விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பொருளாதார நிபுணரும் ஆய்வாளருமான திரு ஆனந்த் சீனிவாசன், எல்ஐசியில பணம் போட்டவங்க, வங்கி கணக்குல பணம் போட்டவங்க, அப்புறம் பிஎஃப்ல பணம் கட்டுறவங்க, காப்பீட்டுல சந்தா செலுத்துபவர்கள் உள்ளிட்ட எல்லோருடைய பணமும் பங்கு சந்தையில தாங்க முதலீடு செய்யப்படுது. நம்முடைய இந்திய மக்களுடைய பணம் சுமார் ஐந்து லட்சம் கோடி டாலர்கள்ல பங்கு சந்தையில இருக்கும் பொழுது நான் பங்கு சந்தையில் எந்த முதலீடும் செய்யவில்லை, அதனால் செபியில் என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் தெரியப்படுத்தியிருக்காருங்க. இந்த விவகாரத்துல அதானி குழுமத்துடைய அதி தீவிரமான நண்பராக இருக்கிறார் பிரதமர் திரு நரேந்திர மோடி. அதானி குழுமத்தின் மீது எந்த சர்ச்சைகள் வெடித்தாலும் உடனடியாக முட்டுக் கொடுக்கக்கூடிய வேலைகள்ல மோடி அரசாங்கம் ஈடுபடுகிறது. அதனால தான் இது இந்திய பொருளாதாரத்தின் மீதான விழுந்த ஒரு சதி நடவடிக்கை, இதுக்கு எதிர்க்கட்சிகளும் துணை போகிறது அப்படின்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை பிரதமர் மோடிக்கு இருக்கு, பாஜக அரசாங்கத்துக்கு இருக்கு. முறையான விசாரணை வேண்டும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தீவிரமாக களமாடவும் தொடங்கியிருக்காங்க. அதானி குழுமத்தின் மீதும் செபி தலைவர் மீதும் எழுந்திருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் சமூக வலைதளங்கள்லையும் நாளிதழ்கள்லையும் வெளியாகி பரபரப்பை கூட்டிய வண்ணம் இருக்கு. இதற்கு அவங்க மறுப்பு தெரிவித்திருந்தாலும் உள்ளுக்குள்ளார போக போக நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் வருவதை தவிர்க்க முடியல. இந்த சந்தேகங்களை போக்க வேண்டிய கடமை மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. மோடியை மிரட்டும் தேஜஸ்வியின் மூன்று அஸ்திரங்கள், நெருக்கடியில் நிதிஷ். திரு தேஜஸ்வி யாதவ் கையில் எடுத்திருக்கக்கூடிய மூன்று முக்கியமான அஸ்திரங்கள். ஒன்று, பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவரு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அதன் பொருட்டும் பாஜகவுக்கு தன்னுடைய ஆதரவையும் கொடுத்தாரு. அவருடைய ஆதரவினாலும் தான் இன்றைக்கு மத்தியில பாஜக கூட்டணி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கு. அப்படி இருக்க சிறப்பு அந்தஸ்து பீகாருக்கு கிடைக்கல, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, கல்வியிலையும் அரசு வேலை வாய்ப்புகள்லையும் பீகார்ல இருந்த அந்த ஐம்பது விழுக்காடு பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டை அறுபத்தைந்து பர்சன்டாக பீகார் அரசாங்கம் உயர்த்தியதை பாட்னா உயர் நீதிமன்றம் சமீபத்துல ரத்து செய்ததுங்க. இதை ஒட்டி தான் சாதிவாரி கணக்கெடுப்புடைய தரவுகள் அடிப்படையில கொடுக்கப்பட்ட அறுபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடை அரசியலமைப்பு சட்டத்துடைய ஒன்பதாவது அட்டவணையில் இணைத்திருந்தால் அது ரத்தாகி இருக்காது. ஆனா அப்படி அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பை பெறுவதற்கு மத்திய அரசாங்கத்தை நிதிஷ்குமாருடைய அரசாங்கம், மாநில அரசாங்கம் வலியுறுத்தவே இல்லைங்க. பிற்படுத்தப்பட்ட மற்றும் பட்டியலின மக்களுக்கு அநீதியை இழைத்து விட்டது பாஜக மற்றும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நிதிஷ் அரசாங்கம் அப்படின்னு பகீர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு தேஜஸ்வி யாதவ். இதுல முக்கியமா பீகார்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது விழுக்காடு மக்கள் வந்துட்டு ஏழைகளாக இருக்காங்க, சமீபத்திய புள்ளி விவரங்கள்லாம் தெரிவிக்குது. சோ சிறப்பு அந்தஸ்து கிடைச்சா கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் அளவுல நிதிகளை பெற முடியும். பீகாரை மிக சூப்பரான மாநிலமாகவும் கொண்டு வர முடியும். அந்த சிறப்பு அந்தஸ்து பெறுவதற்கான அழுத்தத்தை பாஜகவுக்கு கொடுக்க தவறிவிட்டார் நிதிஷ் அப்படிங்கிறது தேஜஸ்வியுடைய ஆழமான அழுத்தமான ஒரு அஸ்திரமா இருக்குங்க அவருக்கு எதிராக. மூன்றாவதாக இவை எல்லாவற்றையும் கையில் எடுத்து பீகாருடைய இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் போகவும் திட்டமிட்டிருக்காரு தேஜஸ்வி யாதவ். ஒட்டுமொத்த தொகுதிகளுக்கும் அவர் நடைப்பயணம் போறப்ப சிறப்பு அந்தஸ்து பீகாருக்கு இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு பெருசா பண்ணல, இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கு, சோ இவை எல்லாமே பீகார் மக்களுக்கு நிதிஷ் வந்து துரோகம் இழைத்து விட்டார், பாஜகவுக்கும் அழுத்தம் கொடுக்கல அப்படின்னு தொடர்ந்து இந்த நடைப்பயணத்துல அவர் பேச இருக்காரு. இது எல்லாமே நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசாங்கத்தை நெருக்கடியில் தள்ளும் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, இது எப்படி திரு மோடி அரசாங்கத்துக்கு மிரட்டலாக மாறும் அப்படின்னு கேட்டா, அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலுக்கு இப்பவே இந்த நடைப்பயணம் மூலமாக தேஜஸ்வி தயாராகி விட்டதால இந்த விவகாரங்கள் எல்லாமே நிதிஷ்குமார் அரசாங்கத்துக்கு, ஆளுங்கட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க நிதிஷ்குமார் அரசாங்கம் மேலும் மேலும் பாஜகவை வலியுறுத்தலாம், எங்களுக்கான கூடுதல் நிதியை கொடுக்கணும், பட்ஜெட்ல இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக சொன்னாலும் கூட அது போதாது, சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற அந்த குரல்களை ஓங்கி ஒலிக்க தொடங்கலாம். மறுபடியும் இடஒதுக்கீடு விவகாரத்திலும் சில நிலைப்பாடுகளை நிதிஷுடைய அரசாங்கங்கள் எடுக்கலாம். பாஜகவை தொடர்ந்து பீகாருக்காக நிறைய விஷயங்களுக்காக வலியுறுத்தலாம். இறுதி கட்டத்துல பீகார் நிலைமையை வைத்து பீகார்ல ஆளுங்கட்சியாக தக்க வைத்துக் கொள்ள பாஜகவுக்கு சில அரசியல் ரீதியிலான மிரட்டல்களை கூட நிதிஷ்குமார் கொடுக்கலாம். சோ அந்த வகையில தான் தேஜஸ்வியுடைய இந்த மூன்று அஸ்திரங்களும் பாஜகவுக்கு ஒரு வகையில மிரட்டலாகவும் மாறுகிறது, அரசியல் மிரட்டலாகவும் மாறுகிறது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சாமர்த்தியமாக எதிர்கொள்வதில் மட்டுமே பாஜகவுடைய அரசியல் எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பார்ப்போம் ஆட்டம் எப்படி போகுதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.